தமிழகத்தில் குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கு மீசில்ஸ் ரூபெல்லா என்ற தடுப்பூசி போடுவதற்கான பயிற்சி பட்டறை சென்னையில் இன்று தொடங்கியது. நாளை வரை தொடர்ந்து நடைபெறும் இந்த பயிற்சி பட்டறையில் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர், அதிகாரிகள் மற்றும் UNICEF நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். தொற்று நோய்களை தடுப்பதில் தமிழகம் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்ந்து வரும் நிலையில் 9 மாதம் நிறைவடைந்த குழந்தைகள் முதல் 15 வயது வரை உள்ள சிறுவர்கள் வரை மீசில்ஸ் ருபெல்லா என்ற தடுப்பூசி போடப்பட உள்ளது. இந்த வகை தடுப்பூசியை வழங்க முதற்கட்டமாக தமிழகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதற்கான பயிற்சி பட்டறை சென்னை தியாகராய நகரில் இன்று தொடங்கியது. ஐநாவின் UNICEF, உலக சுகாதார அமைப்பு, தேசிய சுகாதார அமைப்பு மற்றும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து இந்த பயிற்சி பட்டறைக்கு ஏற்பாடு செய்துள்ளன. நாளை வரை நடைபெறும் இந்த பயிற்சி பட்டறையில் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், UNICEF அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மீசில்ஸ் ரூபெல்லா தடுப்பூசி அறிமுகம் குறித்த புத்தகமும் வெளியிடப்பட்டது. இதனிடையே வார்த்து புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 190 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் கடலோர பகுதியில் வசிக்கும் மீனவர்கள் மற்றும் பொதுமக்களுக்காக பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் திருவொற்றியூரில் தோல் நோய் பாதிப்பு மற்றும் பொது மருத்துவ நிபுணர் குழுவினர் பங்கேற்ற மருத்துவ முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.